ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவளி 138. ஓம் ஆகமாத்யந்த சன்னுதாய நமக. வேதங்களின் ஆரம்பம் முதல் நிறைவு வரை போடப்படுபவருக்கு நமஸ்காரம். விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் பகவான் வேத, வேதவித், வேதாங்க என்ற போற்றப்படுகிறார். அதாவது வேத வடிவானவர் என்று பொருள். பகவானே வேத ரூபத்தில் தோன்றியிருக்கிறார். வேதத்தின் உட்பொருளை அறிந்தவர் அவர். அவருடைய உடல் உறுப்புகளே வேதங்கள். ஸ்ரீமத் பகவத்கீதையில் ஸ்ரீகிருஷ்ணர் அழகுபட கூறுகிறார், எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவன் நானே. வேதாந்தத்தை, அதாவது உபனிஷத்துக்களை படைத்தவன் நானே. வேதங்களின் உட்பொருளும் நானே. பிரம்மா, ருத்ரன், இந்திரன், வாயு, அக்னி, வருணன் என எல்லோருமே பிரம்மன் என துதிக்கிறது வேதம். அதாவது எல்லாம் பிரம்மமயம். ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திர சுவாமிகள் பாடியது போல சர்வம் பிரம்மமயம். வேத வேதத்ய பரே பும்சி ஜாதே தசரதாத்மதே. அதாவது வேதங்களால் அறியப்பட வேண்டிய பரம புருஷனே தசரத குமாரனென ஸ்ரீராமனை துதிக்கிறோம். பாபா ஆத்மானுபவம் பெற்றுவிட்டதால் ஹரி அவரது இதயத்தில் புகுந்து விட்டதாக கூறுவதால் இந்த நாமா அந்த ஹரியை போற்றுகிறது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய் ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.